மதிப்புக்குரிய திரு டாக்டர் ராம் சிதம்பரம் அவர்களோட சென்னை அப்பர் லிம்ப் யூனிட்டை வந்து எனக்கு நேரடியாக அந்த கிளினிக்கை துவக்குவதற்கும் பார்வையிடுறதுக்கும் ஒரு வாய்ப்பு கிடைத்தது. நான் வந்து நிறைய இந்த விளையாட்டுகள் விளையாடும் போது ஒரு பர்டிகுலர் ஏஜ்க்கு அப்புறம் நிறைய சேலஞ்சஸ் வரும். ஏன் சாதாரண பொதுமக்களுக்கே வந்து இப்போ நம்ம காமனாக வந்து ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட், நீ நம்மளோட நீ காலில் இருக்கிற முட்டு முட்டுவை வந்து மாற்றுவது வச்சு அறுவை சிகிச்சை, இடுப்பு மாற்று அறுவை சிகிச்சை அதெல்லாம் கற்றுக்கோமே தவிர்த்து பல பேர் வந்து பர்டிகுலர்லி சர்க்கரை நோய் இல்லையா, வயது முதிர் காரணமாக இல்லையா, மற்ற பணி காரணமாக இந்த நிறைய ஷோல்டர் பிரச்சனைகள் வருது. ஷோல்டரில் எல்போ பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகள் வரும்பொழுது அதற்கு பிரத்யேகமான ட்ரீட்மெண்ட் இருக்குங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. சில பேர் போகிறாங்க ஆர்த்தோபெடிஷன். அந்த மாதிரி இந்த அப்பர் லிம்ப் யூனிட் இவர் இன்னைக்கு துவக்கியது அதில் எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏனென்றால் பலருக்கு ரொட்டேட்டர் கப் டெண்டனைட்டிஸாக இருக்கட்டும், இல்லையா வந்து நம்மளோட ஃப்ரோசன் ஷோல்டர்னு கை தூக்க முடியாத ரொம்ப தவிப்பாங்க. அந்த மாதிரி உள்ள இதுக்கு மிக சிறப்பாக அவர் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ரிவர்ஸ் ஷோல்டர் சர்ஜரி அதை வந்து ரொம்ப ஒரு அட்வான்ஸாக அவர் கொண்டு வந்ததுக்கு அவர் நான் பாராட்ட கொண்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி ஒரு புதிய டெக்னாலஜியாக நம்ம உலகளவில் எல்லா புதிய டெக்னாலஜிகளும் நம்ம சென்னையில் தான் எப்போவுமே எல்லாம் மிக பிரசித்தி பெற்று நம்ம தமிழ்நாட்டில் தான் எல்லாத்தோட அதிகமான மருத்துவர்கள் யூஜியாக இருக்கட்டும், பிஜியாக இருக்கட்டும், நம்ம எம்சிஹெச்ஆ இருக்கட்டும் இல்லை டிஎம் ஆகட்டும் வராங்க. ஸோ அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் இருக்கும்போது அரசு ஆஸ்பத்திரியும் மிக சிறப்பாக செயல்படும் நிலையில் இவர் வந்து இந்த பர்டிகுலராக இந்த ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி முழுவதுமாக மிக்ஸ்டு ரியாலிட்டி, that is நம்ம கண்ணாடியை போட்டுருந்து பாதி வந்து கண்கூடா பார்க்கறது, இன்னொன்று கம்ப்யூட்டரில் பார்க்கறது போன்ற டெக்னாலஜி ஹோலோ லென்ஸ் அதை நேவிகேட் பண்ணுறது எனக்கு வந்து காட்டினார். ரொம்ப வித்தியாசமாக இருந்தது. ஸோ அந்த மாதிரி உள்ள இதை மூலமாக கூட எட்டு பேருக்கு இவர் அறுவை சிகிச்சை பண்ணது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரிவர்ஸ் ஷோல்டர் சர்ஜரி போன்ற எல்லா இந்த மாதிரி ஒரு ஒரு காலகட்டத்தில் நமக்கு தீர்வு இல்லாத பல பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு மருத்துவ ரீதியாக தீர்வு கண்டுள்ள இது தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம சவுத் ஏஷியாக்கே ஒரு சவுத் சவுத் ஈஸ்ட் ஏஷியாக்கே ஒரு மருத்துவ தலைநகராக மாறும்போது இந்த மாதிரி உள்ள மருத்துவ நிபுணர்கள் இருக்கிறது, அதே மாதிரி மருத்துவ பணியாளர்கள், செவிலியர்கள் எல்லாமே அந்த ஸ்கில் டெவலப் பண்ணி இருக்கிறது நமக்கு ரொம்ப பெருமைக்குரிய விஷயமா இருக்குது. சென்னை மாநகராட்சியில் நாங்கள் முந்நூறுக்கும் மேற்பட்ட நிலையங்களை நடத்தினோம். அந்த மாதிரி இருக்கும்போது இவரோட அந்த சென்னை அப்பர் லிம் யூனிட்டை துவப்பதில் ரொம்ப சந்தோஷமடைகிறேன். எப்போவுமேங்க நாங்கள் வந்து என்ன பண்ணுவோம்னாக்கா, இப்போ வேற எந்த ஒரு மாநிலத்திலையும் அரசு மற்றும் தனியாரில் இவ்வளோ ரோபஸ்ட் ரிலேஷன்ஷிப் அது முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தால் தான் ஏற்பட்டுள்ளது. ஸோ அதனால்தான் நம்ம வந்து ஒரு பக்கம் அரசு மருத்துவ நிலையங்கள், இன்னொரு பக்கம் உள்ளாட்சி அமைப்போட நிலையங்கள், மூன்றாவது வந்து தனியார்கள், அதுக்கப்புறம் நான்காவது ட்ரஸ்ட் மூலமாக நடத்துறது. ஸோ எல்லாரோட நிபுணத்துவத்தை இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இவர் கிளினிக் நடத்தினா கூட ஒரு தனியார் மருத்துவமனையில் ஒரு மூத்த மருத்துவர் ஸ்பெஷலிஸ்டாக இருப்பார். ஸோ அந்த வகையில் எப்போவுமே கேம்ப் நடத்துகிறதோ இல்லையா வந்து நம்ம இப்போ நாங்கள் இந்த முந்நூறு நிலையங்கள் நூற்றி அறுபது வந்து நமக்கு யூபிஹெச்சி, சிஹெச்சி, அதுக்கப்புறம் நம்மளோட ஹெல்த் அண்ட் வெல்னஸ் சென்டர் இருக்கும்போது அந்த மாதிரி உள்ள பிரச்சனைகள் இருக்கும்போது டெஃபினட்டாக அரசு மருத்துவ நிபுணர்கள்ட்டையும் போவோம். அதே மாதிரி இந்த மாதிரி நிபுணர்கள் எங்களுக்கு கேம்ப் நடத்தி அந்த மாதிரி மக்கள் பிரச்சனையில் இருக்கிறத கண்டுபிடித்து அதற்கு தீர்வு காண வழிவகை செய்தால் அதையும் வரவேற்போம்.
Radhakrishnan sir for coming over here to inaugurate our Chennai Upper Limb Unit. நான் வந்து I'm passionate about shoulder, elbow, wrist, hand உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அதாவது தோள்பட்டை, முழங்கை, மணிக்கட்டு, கை, இதில் வந்து ஒரு முப்பது வருஷமாக நிபுணத்துவம் அடைந்து யூகேல ஒர்க் பண்ணி ஓவர்சீஸ் எல்லாம் ட்ராவல் பண்ணிட்டு இப்போ பேக் டு சென்னை, நம்ம சென்னைக்கு வந்தாச்சு. பட் இந்த அவேர்னஸ் வந்து கம்மியாக இருக்குது ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு. அதனால அதுக்கு ஒரு ஃபோக்கஸ் பண்ணணும். ப்ளஸ் எந்த பேஷண்ட்டாக இருந்தாலும் இந்த மாதிரி அப்பர் லிம் கேர் அப்படின்னா ஒரு tertiary level, international level care நம்ம சென்னையிலே கொடுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இது துவக்கியிருக்கோம். ரெண்டாவது வந்து டெக்னாலஜி. இப்போ இந்த HoloLens mixed reality navigation வச்சு ஒரு அதோட இண்டிபெண்ட்டாக இந்த மாதிரி இது இந்தியன் பேஸ்டு கம்பெனி தான் ஒரு சாஃப்ட்வேர்.
HoloLens of course Microsoft, but நம்ம அதை மாடி மாடிஃபை பண்ணிக்கலாம் ஆப் யூசேஜ். அதை பண்ணி இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக நம்ம ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியும். துல்லியமாக அந்த சாக்கெட்டை பொருத்த முடியும் நம்மளால். அதனால லாங் டேர்ம் ரிசல்ட் கிடைக்கும். இப்போ ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் எல்லாருக்கும் கை ரொம்ப தூக்க முடியாத ஆப்ரேஷனுக்கு அப்புறம்னு ஒரு நினைப்பு, அது தப்பு. கையை வந்து த்ரீ சிக்ஸ்டி டிகிரிஸ் ஃபுல்லாக கை தூக்க முடியும். அது காம்ப்ளிகேஷன் இல்லாமல் பண்ணுறதுக்கு இந்த டெக்னாலஜி நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த டெக்னாலஜி இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுல ரொம்ப பெருமை. டாக்டர் ராதாகிருஷ்ணன் சார் வந்ததில் இன்னும் ரொம்ப பெருமை.
இந்த இது வந்து.
ஒரு ரெண்டு வருஷமாக அகமதாபாத்தில் இதோட ஓடிட்டு இருக்கு. நீ ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கு வந்து I am the surgical advisor. So இப்போ நம்ம ப்ரோட்டோடைப் மாடல்லேருந்து எடுத்து ஹோலோ லென்ஸ் ஃபஸ்ட்டு லேர்ன் பண்ணி, இது வந்து ஆக்சுவலி ஒரு ஆர்டிஃபிஷியல் எடுத்துட்டு வரேன் ஹெட்செட், அவ்வளோதான். But it has got two eyes, two cameras, four scanners, microphone, reception, WiFi connectivity எல்லாமே உண்டு. ஸோ அதனால் நமக்கு வந்து பேஷண்ட்டோட வராங்க, ஒரு வலியோட ஆப்ரேஷன் பண்ணி ஃபெயிலியராக வராங்க அப்படின்னா ஷோல்டர் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணணும்னு முடிவு எடுத்துட்டோம் அப்படின்னா இதை யூஸ் பண்ணுவோம். இதை சிடி ஸ்கேன் பண்ணுவோம், த்ரீ டி பிரிண்ட் எடுப்போம். த்ரீ டி பிரிண்ட்டை ஸ்கேன் பண்ணி கரெக்டாக துல்லியமாக எங்கே அதை பொருத்தணும் அப்படின்னு சொல்லி கண்டுபிடிப்போம். அந்த பிளானை தியேட்டருக்கு கொண்டு போயிடுவோம். இது நம்மளுடைய வரும் ஹெட்செட் தான், எங்கே வேணாலும் போகலாம், எங்கே வேணாலும் அப்டேட் பண்ணலாம். ஸோ அதை பார்க்கும்போது இதை ஆன் பண்ணி இதோட ப்ராசஸ் ஸ்டெப் பை ஸ்டெப் சாருக்கு நான் காமிச்சேன். அது பண்ணும்போது அந்த ரியாலிட்டியும் மிக்சடும் மிக்ஸ் ஆகி மெர்ஜ் ஆகிடும். ஸோ அது நம்மளால் பண்ண முடியும். கம்ப்யூட்டர், இது சுவிட்ச் ஆன். இது வந்து உங்களுக்கு கேமரா, ஐஸ் ஸ்கேனிங் எல்லாமே ஃப்ரண்ட்ல இருக்குது. ரியலையும் பார்க்கலாம். இப்போ நீங்கள் ரியல் பார்க்கல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கொடுக்கணும், உங்களுக்கு டைரெக்டாக ஐ பண்ணணும் அப்படின்னா இதோட ஸ்டார்டிங் வந்து இப்படி வரும். ஸோ இங்கே இருக்குது ஸ்டார்ட்டு. ஸோ இப்போ இங்கே I have a screen here, I can see three D image. இப்போ இந்த இந்த ஸ்க்ரீன் எனக்கு வேணும், சிடி ஸ்கேன் பார்க்கணும் அப்படின்னு இதை எடுத்து இங்கே வச்சுக்கலாம் எனக்கு. It will be that. So I have multiple screen, five ஸ்க்ரீன்ஸில் பார்க்கலாம், லைவ் ரிலே பண்ணலாம், அது மாதிரிலாம் இருக்குது. செகண்ட் வந்து இப்போ இது நமக்கு வேண்டாம், ஆப்ரேஷன் பண்ணும்போது இது கொஞ்சம் ஹென்ட்ரன்ஸாக இருக்கவே இருக்காது. ஏன்னா சீ த்ரூ. இப்போ ஆப்பிள் இது மாதிரி கிடையாது. ஆப்பிளோட நியூ த்ரீ டி கேமரா வந்துருக்கு, அது வந்து க்ளோஸ்டு ஸ்க்ரீன். இது அப்படி கிடையாது, இது சீ த்ரூ டைரக்ட்லி. பட் இதுவும் உங்களுக்கு ஹிண்ட்ரன்ஸ் வேணும்னா இதை எடுத்துக்கலாம். You directly view, அதை you can put it up when you want. இப்போ நம்மளுடைய இது முடிஞ்சிச்சு, நம்ம இது வேலை முடிஞ்சிச்சு அப்படின்னா கழட்டி வச்சிடலாம். So this is the technology. Thank you. Thank you.